Vignesh Shivan வந்து ஒரு இயக்குனர். அவர் வந்து நயன்தாராவை திருமணம் பண்ணியிருக்காருன்னா விக்னேஷ் சிவனை விட மிக பிரபலமானவர் நயன்தாரா. ரஜினிகாந்துக்கு அப்புறம் தான் மற்ற ஹீரோக்கள் பெயர் எழுத வேண்டியதாக இருக்கும். ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார்னா லேடி சூப்பர் ஸ்டார் வந்து நயன்தாரா. இப்போ லேடி சூப்பர் ஸ்டாரை திருமணம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டம்மி தான். நீங்கள் வந்து சாதாரண ஒரு நடிகர் கூட உங்ககிட்ட வந்து கதை கேட்க மாட்டாங்க. பாய்ஸ் மணிகண்டன் கூட உங்ககிட்ட கதை கேட்க மாட்டார். அதுதான் நிலைமை வந்து. இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில் சிக்கினது தான் வந்து விக்னேஷ் சிவனுக்கு வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம். விடாமுயற்சி டைமில் தானே வந்து ஒருவேளை விக்னேஷ் சிவனை வைத்து அந்த படத்தை அஜித் எடுத்திருந்தா நேற்று படம் ரிலீஸ் ஆகி குட் பேட் அக்லியே வந்து பாதி படம் தாண்டி இருக்குமேன்ற அளவுக்கு வந்து அஜித் ஃபேனே வந்து சொல்லியிருந்தாங்க. விடாமுயற்சியும் வராமல் அவருக்கும் அடுத்த படங்கள் கிடைக்காம
கிட்டத்தட்ட நயன்தாராவை விடாமல் துரத்தும் சாபக்கேடு அல்லது ஒரு சாபம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா அடுத்து அப்பார்ட்மெண்ட்ல மாட்டிக்கிட்டாங்க.
அந்த அப்பார்ட்மெண்ட்டு விஷயம் கூட வந்தது. அதான் நீங்கள் அப்பார்ட்மெண்ட் குடி வாசிகள் அப்படின்னா வந்து எல்லாரோடும் ஒத்து போடுற ஒரு விஷயம் தானே வந்து. நீங்கள் வந்து சினிமாவில் பிரபலமாக இருக்கலாம், அவங்க வேற ஒன்றத்தில் வந்து பிரபலமாக கோட்டீஸ்வரர்களாகவோ ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம்.
உயர் அதிகாரியாளா?
வந்து அங்கே வந்து என் குழந்தை விளையாடுறதுக்கு ப்ராப்ளமாக இருக்குது, நான் செய்தியில் படித்தேன். எங்கேயும் வந்து ஃபோட்டோ எடுத்து அந்த பசங்க எடுத்தது வந்து வாங்கி டெலீட் பண்ணாங்க. அப்புறம் அந்த ஃபுட் டெலிவரி பண்ணுற பசங்களை வந்து அந்த வரவங்க நபர்களை வந்து சத்தம் போட்டுன்னு வரக்கூடாது, நீங்கள் அந்த இடத்துல வந்து பைக்கை ஆஃப் பண்ணிடணும் அப்படின்னு. அப்புறம் அவங்க ஃப்ளாட்டு வாசலில் வந்து ஒரு 60 ஜோடி செருப்பை வச்சுட்டு மற்றவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது, இதுதான் பாட்டா ஷோரூமா என்னன்னு தொடர் சர்ச்சையெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி காலையில் ஒரு செய்தி ஒன்று, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீட்டில் ஒரு பிளாட்டில் கொள்ளை அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் பிரபலமான அப்பார்ட்மெண்ட்டு, இதில் நயன்தாராவும் அவங்க குடியிருக்கிறாருன்ட்டு எம்ஆர்சி நகரில் ராஜா அண்ணாமலைபுரம் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல போட்டோம்னா நமக்கே அப்போ தான் அதாவது ஒரு சமயம் இந்த சர்ச்சையினால் வந்து அப்பார்ட்மெண்ட்டை காலி பண்ணிட்டாங்களா?
மக்களை அன்பு வணக்கம். நீங்கள் நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா senior journalist Cheyyaru Balu sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நந்தா, நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறோம் சார். நயன்தாரா குறித்து சமீபத்தில் வந்த செய்திகள் எல்லாமே கேட்கும்படியாக இல்லை, கொஞ்சம் வருத்தம் அளிக்கிற செய்திகளாக தான் இருந்துச்சு. அதில் டக்குன்னு சில மாறுதல்கள் ஏற்பட்டதாக கூட கேள்விப்பட்டிருக்கோம். முதல்ல நயன்தாராவுடைய இந்த திருமண வாழ்க்கைக்கு பிறகு நயன்தாராவோட புகழ் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போனதை பார்க்கலாம். ஆனால் Vignesh Shivan அப்படிங்கிற ஒரு நபர், இயக்குனராக இருந்த விக்னேஷ் சிவன்கிற ஒரு நபரை வந்து பார்க்க முடியலை. கிட்டத்தட்ட எப்படி எழுதுனாங்கன்னா, இயக்குனர் விக்னேஷ் சிவனுடைய வாழ்க்கையை அழித்து விட்டார் நயன்தாரா அப்படிங்கிற ஒரு பார்வையில் செய்திகள் வருது. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இது ரெண்டு விதமான கருத்து இருக்குது. ஒன்று என்னென்னா, நீங்கள் வந்து Vignesh Shivan வந்து ஒரு இயக்குனர், அவர் வந்து நயன்தாராவை திருமணம் பண்ணியிருக்காருன்னா விக்னேஷ் சிவனை விட மிக பிரபலமானவர் நயன்தாரா. நீங்கள் பத்திரிகையிலே செய்தி நயன்தாரா Vignesh Shivan தான் எழுதுவாங்க, அப்படி தான் எழுதுகிறாங்க வந்து.
ஆமாம்,
Vignesh Shivan நயன்தாரான்னு எழுதலை. வேணும்னா இதுதான் பிரபலம் அப்படின்ற ஒரு விஷயந்தான் வந்து. நீங்கள் ரஜினிகாந்துக்கு அப்புறம் தான் மற்ற ஹீரோக்கள் பேர் எழுத வேண்டியதாக இருக்கும். அது ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார்னா லேடி சூப்பர் ஸ்டார் வந்து நயன்தாரா. இப்போ லேடி சூப்பர் ஸ்டாரை திருமணம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டம்மி தான். நீங்கள் அது ஒன்றுமே பண்ண முடியாது. அதையெல்லாம் தாண்டி அவருடைய புகழ்ந்து அவருடைய அந்த மார்க்கெட் சரிஞ்சது. இதெல்லாம் வந்து ஒரு இயக்குனரை எங்கன்னா, அஜித் ஒரு படத்துக்கு கூப்பிட்றாரு, கதை சொல்கிறாரு, கமிட் ஆகுறாரு, லைக்கா ப்ரொடக்ஷன் முடிவாகுது, அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் இல்லை, அந்த கதை மேலே ஒரு டிஸ்கஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, அந்த கதையில் எதாவது மாற்றம் பண்ணலாமான்ற ஒரு இதெல்லாம் ஆகுது. ஏறக்குறைய அது ஒரு காமெடி படம் தான் வந்து. ஏன்னா விக்னேஷ் சிவனுக்கு காமெடி வந்து கைவந்த கலை. அதுவும் இந்த டார்க் காமெடி மாதிரியான இந்த 2K கிட்ஸ்க்கு பிடித்தமான காமெடியெல்லாம் அதை பிரமாதமாக பண்ணுவார். அந்த படத்தில் காமெடியனாக நடிக்காமல் இன்னும் ஹீரோவாக தான் நடிப்பேன்னு விரதம் இருந்த சந்தானத்தையே வந்து உள்ளே கூப்பிட்றாங்க. நம்ம கேள்விப்பட்டதுன்னா அஜித்தே வந்து சந்தானத்துக்கு ஃபோன் பண்ணி, பிரதர் வாங்க, தளபதி படத்தில் ரஜினி மம்முட்டி மாதிரியான நம்ம ரெண்டு பேரும், நீங்கள் ஒன்றும் சாதாரணமாக நினச்சிக்காதீங்கன்னா சந்தானம் ஓகேலாம் சொல்லிட்டார். வந்து சம்பளம் தான் 1 கோடி 1.5 கோடிலாம் ஏதோ சொல்கிறாங்க வந்து. அதை தாண்டி வந்து அஜித்தே நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரியான ஒரு விஷயம் சொல்லிட்டாருன்னு அப்படி ஒரு ப்ராஜெக்ட் டிசைன் ஆகின்னு இருக்கும் பொழுது எங்கே அஜித்துக்கு எந்த இடத்துல கதை பிடிக்காமல் போச்சு, அந்த கதை பிடிக்கலையா விக்னேஷ் சிவனை பிடிக்கலையா என்னன்னு தெரியல, திடீர்னு ட்ரா பண்ணி விட்டார். உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயங்க. வந்து நீங்கள் ஒரு பெரிய ஒரு இயக்குனர் லைம் லைட்டில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோ, ஒரு பெரிய ஹீரோ படத்தில் நீங்கள் கமிட் ஆகுறீங்க, அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வரலனா கூட ஊரெல்லாம் தெரிஞ்சு போச்சு.
அவரே சொல்லி போட்டிருந்தார் சார், ட்விட்டர்லலாம் போட்டிருந்தாரு.
ட்விட்டரில் போட்டிருந்தார் வந்து போட்டு அந்த இதெல்லாம் கூட எடுத்துட்டார். அந்த முகப்பு பக்கத்தில் இருந்த ஃபோட்டோஸ்லாம் கூட நீக்கிட்டார் அவர்.
ஆமாம்,
அதன் பிறகு அது ஒரு விமர்சனம் வந்தோடனே மறுபடியும் கொண்டு வந்து வச்சார். அப்போ என்ன ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து சாதாரண ஒரு நடிகர் கூட உங்ககிட்ட வந்து கதை கேட்க மாட்டாங்க. பாய்ஸ் மணிகண்டன் கூட உங்ககிட்ட கதை கேட்க மாட்டார். அதுதான் நிலைமை வந்து. அப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில் சிக்கினது தான் வந்து விக்னேஷ் சிவனுக்கு வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆச்சு.
அது என்ன காரணம் சார்? இப்போ நயன்தாரா இருக்காங்க. இப்போ ரெண்டு வகையில் கேட்குறேன் சார். இப்போ ஒரு அவங்களை மிஞ்சின புகழில் தன்னோட பெரிய ஆளாக நயன்தாரா இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அவங்க அந்த ஒரு மனநிலையே அவரை பாதிப்புக்கு உள்ளாக்கிருச்சா, அல்லது ஏன் அந்த படம் ட்ராப் ஆனதுலேருந்து ஒரு விக்னேஷ் சிவனை வந்து இப்போ நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு படம் வந்து 2.5 வருஷம் ஆயிடுச்சு சார். 2.5 வருஷமா ஒரு இயக்குனராக அவர் ஜொலிக்கலையே. இப்போ 2.5 வருஷமா ஒரு இயக்குனராக அவர் என்ன பண்ணுறாரு?
சார், கண்ணும் கண்ணும் கொள்ளை அடித்தால்னு ஒரு படம் தேசிங் பெரியசாமி எடுக்கிறாரு. அந்த படம் வந்து சூப்பரான படம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட ஓடிடியில் பார்த்தா பிரமாதமான படம். குறிப்பாக துல்கர் சல்மான் இல்லைன்னா அந்த படமே கிடையாது வந்து. முழுக்க அவர் தான் காரணம். அந்த படத்தை ரஜினி பார்க்குறாரு. பார்த்துட்டு உடனே தேசிங் பெரியசாமி கூப்பிட்றாரு. கூப்பிட்டு எனக்கு ஏதாவது கதை இருந்தால் சொல்லுங்கன்னு. அதுக்கு அவருடைய அந்த பாணி அது ஒரு லைன் சொல்கிறாரு. சொல்லி முடித்தோன்னே அது அப்படியே லைன் அப்லேயே இருக்குது வந்து, அது ப்ராசஸிங்லேயே இருக்குது. ரஜினி போய் மீட் பண்ணுறது, மறுபடியும் கதை சொல்கிறது, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறது, இப்படியா கிட்டத்தட்ட ஒரு வருடம் அந்த ப்ராசஸிங் போய் ஒரு கட்டத்தில் ரஜினி வேணான்றார். நீ வேறு யாராவது ஹீரோ வச்சு பண்ணிவிடுங்கப்பா, பண்ணிக்கப்பா, எனக்கு அது வராது அப்படின்னா. ரஜினி என்ன நினச்சாருன்னு தெரியல வந்து, இது ஒரு இந்த கதை நமக்கு செட் ஆகுமா, இல்லை இந்த கதையை வந்து இவரால் எடுக்க முடியுமா, இல்லை அவர் ஒரு சமயம் கதையை கேட்டு அவர் வந்து தேசிங் பெரியசாமி கொடுக்காம சார் நானே டைரக்ட் பண்ணுறேன் சார்னு சொல்லி அது உள்ளே நடந்த இது என்னன்னு தெரியல. அது அப்படியே ட்ராவல் ஆகி வந்து ஐசரி கணேஷ், கலைப்புலி தானு, கமலஹாசன், கடைசியில் STR 48ன்னு வந்து அதுவும் அப்படியே தான் நின்றுக்கிட்டு இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாருங்க தேசிங்க பெரியசாமி அந்த கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாலுக்கு பிறகு இன்னத்துக்கு இந்த கேப்பில் அவர் 3 படம் பண்ணியிருக்கலாம். இதுதான் விக்னேஷ் சிவனுக்கும் ஒரு பெரிய ஹீரோ கிட்ட போயிட்டு திரும்ப சோற்றில் அடித்த பந்து மாதிரி நீங்கள் ரிட்டர்ன் வந்தீங்கன்னா திரும்ப நீங்கள் வந்து அந்த ஃபார்முக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ஆக்சுவலி நம்ம முன்னாடி ஒரு வீடியோ பேசியிருந்தோம் சார், நயன்தாரா விட்ட சாபமோ என்னமோ விடாமுயற்சி அப்படியே முயற்சி இல்லாமல் கிடக்குன்னு. ஆனால் இது அப்படியே இந்த சைடு விக்னேஷ் சிவனுக்கும் நடந்துருச்சோ?
இல்லை, அந்த சமயத்தில் நயன்தாராவே வந்து அஜித்துக்கெலாம் ஃபோன் பண்ணி கேட்ட சம்பவங்கள்லாம் கூட சொன்னாங்க. வந்து இருக்கும் தானே வந்து உங்களுக்கு. அது நீங்கள் வந்து திடீர்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. அப்போ வந்து டைரக்டர் யாரும் முடிவு செய்யலை. பிரசாந்த் நீலா அல்லது விஷ்ணுவர்தனா, கீழ்த்திருமேனியா யாருன்னு ஒரு பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. நயன்தாராவுக்கு தெரிஞ்சு போச்சு. ஃபோன் பண்ணியே கேட்டதுக்கு பதிலே இல்லைன்னு போது ரொம்ப வெக்ஸ் ஆகி போச்சு. அதை தான் நாம கூட போட்டிருந்தோம், நயன்தாரா விட்ட சாபம் தான் அது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருந்தது. ஸோ நம்ம மாதிரி விடாமுயற்சி அது கூட இருந்திருக்கலாம் மேபி வந்து இவ்வளவு காலம் இதுவானதுக்கு அதுதான். அதன் பிறகு வந்து தன்னுடைய காதலர், தன்னுடைய கணவர் அவர் எந்த விதத்திலும் சோர்ந்து போகக்கூடாதுன்றதுக்காக எங்கெல்லாம் ஒரு இத்தாலிக்கு போனால் கணவனோட போகிறது, சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போகிறது, அப்புறம் வந்து ஒரு கிறிஸ்மஸ் கொண்டாட்டம், ஒரு ஹோலி கொண்டாட்டம், இந்த அப்டேட் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்து எங்களுடைய கணவர் லைம்லைட்டில் இருக்க, நாங்கள் வந்து ஆதர்ச தம்பதிகளாக இருக்கிறோம், உயிர் உலகு எங்களுடைய குழந்தை அப்படின்னு வந்து பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. வந்து இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம அவங்களுடைய அந்த பர்சனல் லைஃப் அதில் சந்தோஷமா இருக்காங்க. நம்ம அதில் எந்த கருத்துக்குள்ளுமே போகல சார்.
ஆமாம், இல்லை இல்லை அது சொல்கிறேன் நான்.
அவங்க அந்த திரை வாழ்க்கைங்கும் போது தான் விக்னேஸ்வரனுடைய வாழ்க்கைங்கிற ஒரு கேள்விக்குறியில ஒரு இருக்குது.
ஆமாம்,
அதுக்கப்புறம் நயன்தாராமே தனிப்பட்ட முறையில் நயன்தாரா பண்ண சில விஷயங்களுமே தொடர் சர்ச்சைகளாக மாறிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்தீங்களா நீங்கள்? பேசியிருந்தோமே சார் நம்ம.
இல்லை அது அன்னபூர்ணி படத்துலேருந்தே ஆரம்பிச்சது தான் வந்து. அன்னபூர்ணி படத்தில் ஏன் நயன்தாரா போய் நடித்தாங்க? அது வந்து கடைசியில் ஒரு மதம் சார்ந்த ஒரு விஷயமா வந்துருச்சு வந்து.
ஆமாம்,
அது எத்தனை பேர் எதுனாங்க, அந்த படம் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல.
வழக்குகளெல்லாம் வேற சந்திச்சிருச்சு சார்.
ஆமாம், அது ஏன் வந்து இதுவானாங்க? சரி, நயன்தாரா எதை தொட்டாலும் இதுவாகுமா அப்படின்னு. அப்புறம் லேடி சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு பட்டம் வந்து எனக்கு தேவையில்லைன்னு தூக்கி போடுனாங்க. இதெல்லாம் உச்சக்கட்டமாக வந்து மிக்ஜாம் புயல் நம்ம சேனல்லே பேசியிருந்தோம்.
ஆமாம்,
மற்ற இதில் கூட பெரிய விஷயமா சோசியல் மீடியாக்களிலும் பல தன்னார்வலர்களும் வந்து சரியான விஷயமான்னு கேட்டாங்க வந்து. அதாவது மிக்ஜாம் புயலில் வந்து குறிப்பாக அந்த வேளச்சேரி பள்ளிக்கரணை பகுதி வந்து கிட்டத்தட்ட காணாமல் போயின்ற லெவலில் இருக்கும் பொழுது எல்லாருக்கும் வந்து உணவுப் பொட்டலம் அது இதுன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது இவர்கள் தயாரித்த அந்த நாப்கினை கொண்டு வந்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த வாங்கினவர்களிடம் வந்து ஒரு விளம்பரப்படுத்துனது தான் பெரிய பேராயிடுச்சு.
ஓகே சார்.
அது சரியான விஷயம் கிடையாது. மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கான இடம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? நீங்கள் தர்மம் பண்ணுறது வேறு. தர்மம் பண்ணுற இடத்துல வந்து நீங்கள் வந்து அவங்கக்கிட்டேருந்து ஒரு விஷயத்தை வாங்குறது வந்து எந்த விதத்தில் தர்மமாகும் வந்து? அப்போ வந்து நீங்கள் பிஸ்னஸ் மைண்டோடு தான் இருக்கிறீர்களா அப்படின்ட்டு பல மீடியாக்கள் தூக்கி போட்டு அடித்தாங்க வந்து.
கிட்டத்தட்ட நயன்தாராவை விடாமல் துரத்தும் சாபக்கேடு அல்லது ஒரு சாபம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா அடுத்து அப்பார்ட்மெண்ட்ல மாட்டிக்கிட்டாங்க.
அதான் அந்த அப்பார்ட்மெண்ட்டு விஷயம் கூட வந்தது.
அதான் நீங்கள் அப்பார்ட்மெண்ட் குடி வாசிகள் அப்படின்னா வந்து எல்லாரோட ஒத்து போட்ட ஒரு விஷயம் தானே வந்து.
நம்ம தனி வீடு கிடையாது சாம்ராஜ்யம் பண்ணுறதுக்கு, மேலே எல்லாரும் இருப்பாங்க.
ஆமாம்மா. நீங்கள் ஒரு கட்டத்தில் வந்து சென்னைக்குள் கோடம்பாக்கத்திற்குள் வடபழனிக்குள் கோடம்பாக்கத்திற்குள்ளே தான் அவ்வளோ ஆர்டிஸ்ட்டுங்க. அதனால தான் வந்து கோலிவுட்டுன்னா கோடம்பாக்கத்தை.
ஆமாம்,
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கோடம்பாக்கத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேர் என்ன வரும், ஈஸியாக இருக்கு போக ஆரம்பிச்சு.
ஈஸியாக இருப்பாங்க.
என்ன காரணம்னா வேறு ஒன்றும் கிடையாது. நான் கவிஞர் வைரமுத்து அவர்களிடம் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார் வந்து, அவர் வந்து ட்ரஸ்ட்புரத்தில் ஒரு சின்ன பொன்மணி மாளிகை அவங்களுடைய திருமண மண்டபம் இருக்குது, பக்கத்தில் இந்த வீடு ஒரு சின்ன இடம் தான் வந்து, ஒரு நடுத்தர வர்க்கம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி வந்து. இவரை சந்திக்கிறதுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து அவ்வளோ இயக்குனர்கள், அப்புறம் வந்து இது பாடலாசிரியர்கள், தயாரிப்பாளர்கள் இவங்கெல்லாம் வரும்பொழுது அந்த கார்லாம் நிறுத்துறதுக்கு அவ்வளோ ப்ராப்ளம் வருது. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க என்ன கேட்பாங்க, திட்ட ஆரம்பிக்கிறாங்கல்ல, இது நமக்கு தேவையா, நமக்கும் வந்து மன உளைச்சல் ஆகுது, அவங்களுக்கும் ப்ராப்ளம் ஆகுது. சரி நம்ம வந்து புறநகர் பகுதிக்குள்ளே போய்டுவோம், எங்கே இருந்தாலும் வரதானே அவங்கவுங்க வண்டி வச்சுக்கிறாங்கல்ல, அதனால் போய்ட்டு வந்துட்டு இப்படி தான் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈசிஆர் எடுத்தீங்கன்னா அது அஜித் வீட்டிலேருந்து ஆரம்பித்து கடைசியாக லாரன்ஸ் ஸ்னேகா வீடு வரைக்கும் அவ்வளோ பேரும், ஜீவா, கிரிக்கெட் பிளேயர் ஸ்ரீகாந்த், அத்தனை பேரும் இருக்காங்க வந்து.
நீங்கள் சொல்கிற மாதிரி சொன்னால் உப்புமா படம் எடுத்த இயக்குனர் கூட ஈஸியாக வீடு வாங்கிடுறாரு.
இல்லை இருக்கிற ரைட்டா, உப்புமா படம் எடுக்கிறாரோ சக்கரை பொங்கல் படம் எடுக்கிறாரோ ரைட்டு, வாங்கிறது ரைட்டு, அது ஒரு பக்கம். நீங்கள் வந்து ஒரு எக்மோரில் இப்போ நயன்தாரா ஒரு குடியிருப்புக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்களும் சாதாரணப்பட்டவங்க கிடையாது. நீங்கள் வந்து சினிமாவில் பிரபலமாக இருக்கலாம், அவங்க வேற ஒன்றத்துல வந்து பிரபலமாக கோட்டீஸ்வரர்களாகவோ ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம் வந்து.
உயர் அதிகாரியாகலாம்.
அங்கே வந்து என் குழந்தை விளையாடுறதுக்கு ப்ராப்ளமாக இருக்குது, நான் செய்தியில் படித்தேன், எங்கேயும் வந்து ஃபோட்டோ எடுத்து அந்த பசங்க எடுத்தது வந்து வாங்கி டெலீட் பண்ணாங்க. அப்புறம் அந்த ஃபுட் டெலிவரி பண்ணுற பசங்களை வந்து அந்த வரவங்க நபர்களை வந்து சத்தம் போட்டுன்னு வரக்கூடாது, நீங்கள் அந்த இடத்துல வந்து பைக்கை ஆஃப் பண்ணிடணும் அப்படின்னு. அப்புறம் அவங்க ஃப்ளாட்டு வாசலில் வந்து ஒரு 60 ஜோடி செருப்பை வச்சுட்டு மற்றவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது, இதுன்னா பாட்டா ஷோரூமா என்னன்னு தொடர் சர்ச்சையெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி காலையில் ஒரு செய்தி ஒன்று திடீர்னு பார்த்தோன்னே அந்த செய்தியை தான் பார்த்தோம். ஒரு தொலைக்காட்சியில் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீட்டில் ஒரு பிளாட்டில் கொள்ளை அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் பிரபலமான அப்பார்ட்மெண்ட்டு, இதில் நயன்தாராவும் குடியிருக்கிறாருன்ட்டு எம்ஆர்சி நகரில் ராஜா அண்ணாமலைபுரம் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல போனோம்னா நமக்கே அப்போ தான் அதாவது ஒரு சமயம் இந்த சர்ச்சையினால் வந்து அப்பார்ட்மெண்ட்டை காலி பண்ணிட்டாங்களா,
அப்போ அப்பார்ட்மெண்ட் வாசிகள் கத்தனை கத்தல துரத்தின துரத்துல அவங்க அப்பார்ட்மெண்ட்டை காலி பண்ணிட்டே போயிட்டாங்க கிட்டத்தட்ட.
துரத்துல துரத்துலேயே இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் வந்து பேச ஆரம்பிச்சதுனால ஏன் இங்கே இருக்கணும், மற்றவங்களுக்கு ஏன் பிரச்சனையாக இருக்கணும்.
கரெக்டு தான்.
அதே அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு சம்பவம் நடந்ததுங்க. என்னென்னா நிக்கி கல்ராணி அங்கே தான் இருக்காங்க, நம்ம நடிகர் ஆதியோடைய மனைவியாக. அவங்களும் நமிதாவும் வந்து ஃப்ரெண்டு. அவங்க ஒரு நாள் நமிதா பார்க்க வந்திருக்காங்க. பார்க்க வந்தோடனே பேசிட்டு அங்கே இருக்கிற நீச்சல் குளத்தில் குளிக்கலான்னு முடிவு பண்ணி குளிக்க போகிற நேரத்தில் அங்கே இருக்கிற அசோசியேஷனில் இருந்தவங்களாம் வந்து இதில் உரிமையாளர்கள் இல்லாதவர்கள் யாரும் குளிக்கக்கூடாது அப்படின்னு நமிதாவுக்கு வந்து ஒரு பெரிய இதுவாகி போய் எந்த ஃப்ளாட்டு காலியாக இருக்குது சொல்லுங்கள் நான் வாங்கிடுறேன் அப்படின்னு உடனே யாருமே கொடுக்குற மாதிரி இல்லை. அது ஒன்று இருக்குது இல்லைல்ல, நீங்கள் வாங்குறதுக்கு காசு இருக்கலாம், கொடுக்கறதுக்குன்னு ஒன்று இல்லை, விற்கிறதுக்குன்னு ஒன்று இருக்குன்னு இல்லை, அப்படிலாம் நடந்திருக்கு வந்து. ஏன்னா அவ்வளோ ஆளுமையான ஆட்கள் உள்ள ஒரு பகுதி வந்து நீங்கள் அங்கே போயிட்டு வந்து பண்ண முடியாதுல்ல. வல்லவனுக்கு வல்லவன் வையத்தில் உள்ளான்ற கதை தான் வந்து.
உங்களுக்கு மேலே ஒருத்தன் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல இருந்தது சார். நயன்தாராவுக்கும் அதுதான் நடந்திருக்குங்கும் போது இப்போ அப்பார்ட்மெண்ட்டை காலி பண்ணிட்டு இவங்க அங்கே போயிட்டாங்களா சார்?
பண்ண செய்தி இது அந்த செய்தி சேனலில் சொன்ன பிறகு தான் நமக்கே தெரிய ஆரம்பிக்கிறது வந்து.
புரியுது சார். சார் இன்னொரு புறம் சார், இப்போ விக்னேஷ்வன் இப்போ படம் பண்ணிட்டு இருக்காரு, அதில் வந்த ஒரு ஒருத்தரையா நீக்கிறாங்க, கேமராமேன் ஒரு ஒருத்தரையா வெளியே போகிறாங்க. என்ன சார் காரணம்? ஐ மீன் தன்னோட பெரிய ஆட்களாக இருக்கவங்கள படத்தில் வச்சுக்க கூடாதுங்கிற எண்ணம்.
இல்லை இல்லை, அது என்னென்னா அந்த படம் ஷூட்டிங் போயிட்டுருக்குன்றாங்க. ஆனால் ஒரு முறையாக டிசைன் ஆகலை அந்த படம். எல்ஐசின்னு ஒரு படம், அந்த டைட்டிலேருந்தே வந்து ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சது வந்து. நம்ம தேநீர் விடுதி, அப்புறம் வந்து பூ படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் SS Kumaran, அவர் தான் அந்த டைட்டிலை வந்து பதிவு பண்ணி வச்சிருந்து அதை ஏதோ கேட்க போய் அவர் ஏதோ பதில் சொல்லி அதுக்கு ராங்காலாம் அந்த ப்ரொடக்ஷன் தரப்புலேருந்து சொன்னதாகலாம் ஒரு தகவல் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த டைட்டில் கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சிவகார்த்திகேயன் படத்துக்கும் ஒரு டைட்டில் இவர் தான் வச்சுருந்துக்கிறார். அவங்க அணுகிற முறையே வேறு மாதிரி இருந்தது, அதனால் நான் கொடுத்துட்டேங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். வந்து பேசும்போது வந்து இவங்க பேசும்போதே எடுத்தோடனே ராங்காகவே பேசிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஒரு டைட்டில் வச்சு அதுக்கு வந்து ரெனியூவல் பண்ணிட்டு வரேன்.
ஆமாம்,
ஒரு டைட்டில் பதிவு பண்ணது மட்டும் இல்லாமல் அது ரெனியூவல் பண்ணிட்டு வந்தால் தான் அதுக்கு உயிர் இருக்கும் அப்படி நான் ரெனியூவல் பண்ணி இப்போ என்ன பார்த்தீங்கன்னா எல்ஐசி நிறுவனமே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குன்ற மாதிரியான ஒரு தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. அது ஒரு மாதிரி கொலாப்ஸாக அந்த அப்டேட்டே எதுவும் சரியாக வரல வந்து. திடீர்னு ஃபாரினில் படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்குன்றாங்க, நார்த் இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்காங்க, அது என்னன்னு தெரியல நமக்கு.
இப்போ 2.5 வருஷமாக சிக்கலில் இருக்கும் Vignesh Shivan, இயக்குனராக சிக்கலில் இருக்க விக்னேஷ் சிவனுக்கு இன்னும் இப்போ ஒரு உறுதியாக ஒரு முடிவு வரல, படம் வராது இப்போதைக்கு அப்படி தானே எடுத்துக்க முடியும்?
இல்லை, ஆமாம், உங்களுக்கு வந்ததுன்னா அடுத்தடுத்து இவங்க விடாமுயற்சி டைமில் தானே வந்து ஒருவேளை விக்னேஷ் சிவனை வைத்து அந்த படத்தை அஜித் எடுத்திருந்தா நேற்று படம் ரிலீஸ் ஆகி குட் பேட் அக்லியே வந்து பாதி படம் தாண்டி இருக்குமேன்ற அளவுக்கு வந்து அஜித் ஃபேனே வந்து சொல்லியிருந்தாங்க வந்து.
ஆமாம்,
அது என்ன காரணத்துக்காக ஏன்னா இப்போ பாருங்கள், விடாமுயற்சியும் வராமல் அவருக்கும் அடுத்த படங்கள் கிடைக்காம ஒரு ஏதாவது ஒரு சூழ்நிலை தான் வந்து இந்த இயக்குநர்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறுது வந்து.
அதே மாதிரி விக்னேஷ் சிவனுக்கும் ஒரு பிரச்சனை. ஆனால் அது வந்து நயன்தாராவால் இல்லைங்கிற மாதிரி தான் நமக்கு.
நயன்தாரா ஏங்க வந்து
அதுதான் நம்ம அந்த கேள்விக்கு நமக்கு பதில் இதுதான்.
பிரச்சனை இல்லை, அவங்க தான் வந்து அவரை அவ்வளோ சிறப்பாக பார்த்துக்கிறாங்க.
அவளை தான் இந்த கடினமான சமயத்தில் தாங்கி பிடிக்கிறது தான் நயன்தாராங்கிற மாதிரி நம்ம.
உயிர் உலகம் மாதிரி விக்னேஷனும் ஒரு குழந்தையாக அவன் வந்து
ஓகே சார், அவங்க முடிஞ்சவரை தாங்கி பிடிக்கிறாங்க. இந்த சர்ச்சைகள்லாம் வெளிவந்து ஒரு இயக்குனர் விக்னேஷ் சிவனாக அவர் ஜெயிப்பார்னு நம்புவோம் சார். ஏன்னா அவருடைய படங்கள் நம்ம பார்க்க காத்துட்ருக்கோம்.
நிச்சயமா.
நயன்தாரா பொதுவாக எந்த படத்துக்கும் வரமாட்டாங்க, அவங்க படத்துக்கே சில டைம் வரமாட்டாங்க, அவங்க ப்ரொடக்ஷனாக இருந்தால் மட்டும்தான் வருவாங்க சார். அப்படி இருக்கும்போது சமீபத்தில் ஒரு பட விழாவில் பார்த்தோம், நயன்தாராவுடைய கல்மணம் கரைந்ததா?
ஆமாம், எனக்கே பெரிய ஆச்சரியமாக இருந்தது என்னென்னா, ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க நடிக்கிற படத்துக்கே வரமாட்டாங்க, அவங்க தயாரித்த படங்களுக்கு வருவாங்க. அவங்க தயாரித்த படம் ஏதோ ஒன்று இந்த டி நகர் கிருஷ்ணவேணி தேட்டரில் 6 மணிக்கு அந்த ஆரம்பித்து அந்த செலிப்ரிட்டி ஷோ, அதுக்கப்புறம் வந்து பைட்ஸ் கொடுக்குறது 2 மணி வரைக்கும் இருந்திருக்காங்க வந்து. ரைட்டு, ஒரு கண்ணில் வேணா ஒரு கண்ணில் சுண்ணாம்பு அப்படின்ற. ஆனால் தொடர்ச்சி அந்த ப்ரொடியூசர்லாம் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏதாவது ஆடியோ லான்ச் இதில் அது சொல்லி சொல்லி ஓஞ்சே போயிட்டாங்க ஒரு கட்டத்தில். நேசிப்பாயா அப்படின்னு ஒரு படம் திடீர்னு பார்த்தீங்கன்னா நயன்தாரா அதில் வந்திருக்காங்க. வரத்தை கூட சொல்லலை, திடுதிப்புன்னு வந்துருக்காங்க. என்ன காரணம் ஏது அப்படின்ட்டு மறைந்த நடிகர் முரளியோடைய இளைய மகன் ஆகாஷ் முரளி, அதாவது அதர்வாவோட தம்பி நடிக்கிற அந்த படம், ஹீரோவாக நடிக்கிற படம், அறிமுகமான படம்.
இதுக்கு ஆகாஷை வேறு வாழ்த்திருக்கிறாங்க வந்து, வாழ்த்தி வெற்றி பெறணும், அதர்வாவுக்காக வந்தேன் நான் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, இமைக்கா நொடிகள் படத்தில் வந்து
ஆமாம்,
நயன்தாராவுக்கு தம்பியாக நடிக்கிறதுக்கு ஒரு முன்னணி 3 ஹீரோக்களை, இளம் ஹீரோக்களை கேட்டோன்னே தெரிச்சு ஓடிட்டாங்களாம். வந்து தம்பியாக நடிக்கிறதுல என்னங்க இருக்குது வந்து ஓடியே போயிட்டாங்களாம். ஓடி போயிட்டு அதுக்கப்புறம் இல்லை நாங்கள் வந்து கதாநாயகனாக நடிக்கணும், ஜோடியாக நடிக்கணும்னு பார்க்கும்போது இல்லை ஜோடி உங்களுக்கு செட் ஆகாதான், அதெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு தம்பியாலாம் நடிக்க முடியாது. அப்புறம் புதுமுகங்கள் யாராவது இது பண்ணலான்னு பார்த்தா அந்த டைரக்டருக்கு வந்து திருப்தியே இல்லையா. அது தெரிந்த ஒரு ஹீரோவாக இருந்தால் அது நல்லாயிருக்கும் அந்த கேரக்டர். ஏன்னா கதையின் நாயகி வந்து அப்போது அதர்வா ஓகே சொல்லியிருக்காரு. அதர்வா சொன்னால் அது ஒரு பிடித்தமான ஒரு விஷயமா மாறி இருக்குது. அந்த ஒரு நட்பு அதனுடைய தொடர்ச்சி அவங்க அதை பேசிக்கிட்டு இதெல்லாம் பண்ணி இருந்துருக்காங்க. இப்போ அதர்வாவுடைய தம்பி இதில் வந்து வந்தவுடனே அதர்வா ஒரே ஒரு ஃபோன் தான், உங்களால் வர முடியுமா மேடம் அப்படின்னு கேட்டிருக்காப்புல பொழுது. வந்தவுடனே யாரும் எதிர்பார்க்காமல் வந்து அந்த நிகழ்ச்சியே இப்போ நம்ம பேசுகிற அளவுக்கு மாறி அதுதான் ப்ரொடியூசர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏம்மா நீங்கள் நடித்த படத்துக்கு
அதான் அவங்க ஒரே ஒரு ஃபோன் போட்டாங்க, நடந்துருச்சு. ப்ரொடியூசர் சைடில் 16 ஃபோன் பண்ணுறாங்க, எடுத்து அவங்களுடைய படங்களுக்கும் கொஞ்சம் ப்ரமோஷன் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்ல சார்.
பண்ணலாம் வந்து. ஆமாம், அதுதான் இப்போ நடந்தது வந்து. அதுவும் ஒரு பேசு பொருளாக மாறிச்சு வந்து. இதே நம்முடைய கோரிக்கை என்னென்னா, நீங்கள் வந்து என்ன அதிகபட்சம் எவ்வளோ நேரம் செலவிட்டுருக்கீங்க, யாருக்கும் கூட தனிப்பட்ட முறையில் பைட்ஸ் கொடுக்கல வந்து அதிகபட்சமாக ஒரு அரை மணி நேரம் இருந்திருப்பீங்க அப்படின்னா, நீங்கள் நடிக்கிற படத்திற்கு வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். மற்ற படங்களுக்கு இது மாதிரி ஒரு ஓரளவுக்கு மிடில் படங்களுக்கு வந்தால் இன்னும் பிரமாதமாக இருக்கும்.
ஓகே சார். அப்போ நயன்தாருடைய மனம் வந்து இறங்கியது யாருக்காகங்கிற கேள்விகள் வரும் நாட்கள் அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கிற பொறுத்தா. ஏன்னா இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்காக மாறி இருந்தாங்கன்னா அது விமர்சனத்துக்கு உள்ளாகும்.
நிச்சயமாக,
பொதுவாகவே அவங்க அதை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் உங்களை பாராட்ட போகிறோம், அதில் எதுவும் மாற்று கருத்து இல்லைன்னு நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பாக.
ஸோ அந்த வகையில் நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுவும் அப்பார்ட்மெண்ட்டை விட்டே ஓடி போயிட்டாங்க நயன்தாரான்னு சொல்லியிருக்கீங்க ஒரு செய்தி. எனிவேஸ், நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.